Mercury வியூவர்ஸ்க்கு வணக்கம். நானும் இளையராஜாவும் நிகழ்ச்சியில் இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான கெஸ்ட்டை சந்திக்க போகிறோம். எழுத்தாளர் தமயந்தி. இவங்க நிறைய அடையாளங்கள் இருக்குது. எழுத்தாளர்கள் தான் முதல்ல முக்கியமான அடையாளம். கவிஞர், பாடலாசிரியர், திரைக்கதை எழுத்தாளர், அப்படின்னு நிறைய எஃப்எம்ல ஒர்க் பண்ணியிருக்காங்க. எஃப்எம்ல வந்து ப்ரெசென்டராக இருந்திருக்காங்க, தயாரிப்பாளராக இருந்திருக்காங்க, டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் மேக்கர் அப்படின்னு சொல்லி இவங்க நிறைய அடையாளங்கள் இருக்குது. இவங்கள்ட்ட தான் நம்ம வந்து இன்றைக்கி வந்து இளையராஜாவை அவங்க கண் வழியாக அவங்க வாழ்க்கையில் இளையராஜா அவர்கள் ஏற்படுத்திய தாக்கம், அவங்க சின்ன வயசுலேருந்து இதுவரையிலுமான அந்த பயணத்தில் வந்து இளையராஜா எப்படிலாம் தொடர்ந்து வந்தார், என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தினார், அது இல்லாமல் அவங்கள மியூசிக்கலாகவும் அவரை பற்றி நிறைய பேச போகிறோம். வணக்கம்,
வணக்கம் ஐயப்பன், எப்படி இருக்கீங்க?
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். இந்த மாதிரி நிகழ்ச்சியில் இந்த நிகழ்ச்சியில் நாங்கள் பொதுவாக கேட்குறது வந்து இளையராஜாவை நீங்கள் எப்போ மீட் பண்ணீங்க, அந்த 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 சந்திப்பு எப்போ நடந்துச்சு, அந்த எந்த பாடல் வழியாக அந்த சந்திப்பு முதல் முறையாக நீங்கள் ஒரு ரசிகையாக மாறின தருணம் எது, அது எந்த பாடல்?
அதை விடவும் இளையராஜாவை யார் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சாங்க எனக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். KS ராஜான்னு ஒரு அறிவிப்பாளர் இருந்தார் இலங்கை வர்த்தக ஸ்தாபனம் வானொலியில். அவர் வந்து அவருக்கு கொடுத்த அந்த பிரம்மாண்டமான ஒவ்வொரு பாடல் ஒலிக்கும் போதும் இந்த பாடல் இப்படி, இந்த பாடல் இப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? நம்ம எப்பவுமே அந்த இன்னர் சைல்டுனஸ் அப்படின்னு சொல்லுவாங்க சைக்காலஜியில். அந்த இன்னர் சைல்டு எப்போ வந்து ஒரு தமிழ் சமூகம் வந்து உயிர்ப்பிக்குது அப்படின்னா அது இளையராஜாவால் தான். அப்படிதான் KS ராஜா எனக்கு இளையராஜாவை அறிமுகப்படுத்தினாரு.
ஏஎஸ் ராஜா வந்து சொல்ல சொல்ல அவங்களுக்கு வந்து இளையராஜா யார் இவர் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்.
ஆ ஆ கண்டிப்பா.
யார்
அப்புறம் நான் வந்து ரொம்ப சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் வீட்டுக்கு முன்னாடி தான் பஸ் ஸ்டாப்பு. அப்போது ஒரு எனக்கு வந்து இந்த ரேடியோங்கிறது ஒரு பைத்தியம். அப்போது வீட்டில் ஒரு சின்ன ரெக்கார்ட் பிளேயர் உண்டு. அதில் வந்து எங்கள் அப்பா வாங்கிட்டு வந்த படம் வந்து சிட்டுக்குருவி. அதில் ஒரு பாட்டு உண்டு, என் கண்மணி உன் காதலி என்னை பார்த்ததும் ஓராயிரம். அது அப்படியே வந்து உங்களுக்கு சொல்லிட்டு சொல்லிட்டு வரும். அப்போ எனக்கு வந்து பிரமிப்பா எங்கள் அப்பா, அப்பாவா இப்போ இது பாடும்போது எப்படி பாடு, இல்லைடா அது ரெக்கார்டிங்கில் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு. அந்த பிரமிப்பு இருக்கு இல்லையா, ஒரு சிறு வயதுல ஒரு ஒரு ராபின்ஹுடை பார்த்தா எப்படி ஒரு பிரமிப்பு ஏற்படுமோ, இந்த ஆளை பார்த்தா எனக்கு ஏற்பட்டுச்சு. அப்புறம் என்னோட திருப்பிராயத்து தனிமை பொழுதுகள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் புத்தகம் ஒரு பக்கம் எடுத்துக்கிட்டா கூட அது கூடவே வந்து இளையராஜா இருந்தார். நான் வந்து +1 +2 படிக்கும்போது தான் how to name it வருது. How to name இட்ல வந்து அவர், எங்கள் அப்பா வந்து ஒரு கிட்டாரிஸ்ட்டு. வீட்டில் வந்து வெஸ்டர்ன் மியூசிக்குடைய எல்லா விதமான பரிணாமங்களும் எங்களுக்கு வந்து பழக்கமானது தான். முதல் முறையாக தமிழ் இசையில் ஒரு வெஸ்டர்ன் இன்ஃப்ளூயன்ஸ் ஒன்று வருது.
பட்டாக்கத்தி பைரவன் ஒரு படம் உண்டு. எங்கெங்கோ செல்லும் என் எண்ணங்கள் இங்கேதான் கண்டேன் பொன் வண்ணங்கள், என் வாழ்க்கை வானில் நிலாவே அப்படின்னு ஒரு பாட்டு. நீங்க அந்த நிலாவேன்னு ஜானகி அம்மா கூட்டு போகும்போது நம்ம நிலால உட்கார்ந்துருக்க மாதிரி இருக்கும். சமணம் போட்டு உட்கார்ந்தா எப்படி இருக்கும், அப்படி இருக்கும். ஒரு இன்னொரு உலகத்துக்கு நம்மளை கடத்தக்கூடிய ஒரு அற்புதத்தை ஒரு பாடல் செய்யக்கூடும். அப்ப இந்த அற்புதத்தை யார் செய்வா? கடவுள் செய்வா. அப்படி பார்க்கும்போது எனக்கு இளையராஜா அப்படிங்கிறவர் அப்படியே வந்து நான் புல்லர் என்னோட காலேஜ் டேஸ்லலாம் நீங்கள் வந்து நடிகர்கள்லாம் கிடையாது, எனக்கு அவர் தான். வீடு ஃபுல்லாக போஸ்டராக இருக்கும். நான் ரொம்ப ஒரு 2ஆம் கிளாஸ்லாம் படிக்கும்போது இவங்க இந்திரா காந்தி இருந்தாங்கல்ல, அவங்க தான் பிரைம் மினிஸ்டராக இருந்தாங்களாம். அவங்க வந்து இந்த ஹெலிகாப்டரில் வந்து இறங்கி இறங்கி வந்து பேசிட்டு போவாங்க. அப்போ நான் எங்கள் அப்பா கூட்டிகிட்டு போவார். அது எனக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும் இந்திரா காந்தி. அப்போ நான் வந்து அப்பா நான் இந்திரா காந்தியோட என்னை அனுப்பிடுங்க, நான் வந்து அவங்க கூடயே போயிடுறேன், நீங்கள் எப்பமா பார்க்கணுன்னா சொல்லுங்கள், அவங்க கூட இருக்கும்போது எனக்கு உங்களெல்லாம் பார்க்கணுன்னு தோணாது, நான் வந்து அவங்க கூட இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஆனால் அப்புறமா ஒரு நாள் கொஞ்சம் எனக்கு வளர்ந்து வரும்போது ஒரு நாள் எங்கள் அப்பா என்னை கூப்பிட்டு வச்சு எமர்ஜென்சி பற்றியும் ஜெயபிரகாஷ் நாராயணன் பற்றியும் சொன்னாங்க. எப்படி அந்த மனுஷன் 6க்கு 6 அடி ரூமில் இருந்தார், எவ்வளோ கஷ்டப்பட்டு மரணித்தார் அப்படின்லாம் சொல்லும்போது அப்புறம் நான் வந்து அவங்களோட போகிறதுக்கான வாய்ப்பை அவங்க இழந்துட்டாங்க. சரியா? ஆனால் இன்னி வரைக்கும் எப்போ அந்த சிறு பிராயத்தில் வந்து ஒரு நல்ல நான் ஒரு சின்ன பிலிப்ஸ் டிரான்சிஸ்டர் எங்கள் அப்பா வந்து அதுக்காக அந்த டிரான்சிஸ்டர் வாங்குறதுக்காகவே நான் அந்த மாதம் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்தேன். அப்போல்லாம் நல்லாவே படிக்க மாட்டேன். அப்போ இதை வாங்கி கொடுத்தா இதான் அந்த டிரான்சிஸ்டர் எப்படின்னா என் கூடயே அலையும். எங்கே போனாலும், நான் பாத்ரூம் போனாலும் போகும், நான் சாப்பிட்டாலும் என் பக்கத்தில் இருக்கும். இளையராஜாவுக்கும் எனக்குமான ஒரு உலகம் வந்து உருவாகிட்டே இருந்தது. இது வந்து நினைத்து பார்க்கும்போது அவர் என் வாழ்க்கையில ஒரு அங்கமாக கூட டிராவல் பண்ணிட்டேன். நிறைய பேருக்கு அப்படிதான், எனக்குன்னு இல்லை, எல்லாமே வந்து நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஸ்டீரியோ இசையில் பிரியா வருது, அதுக்குன்னு ரெக்கார்டு வாங்குறதுக்கு அப்போல்லாம் அரசன் ஒரு மாடியில் ஒரு ரெக்கார்ட் ஷாப் உண்டு.
நிறைய பேருக்கு
எங்கள் அப்பா போய் அதுக்கு முன்பதிவு பண்ணிட்டு வந்தாங்க. எனக்காக ரெக்கார்டு வாங்குறதுக்கு முன்பதிவு பண்ணிட்டு வந்தாங்க.
முன்பு ரெக்கார்ட் பண்ற
இப்போல்லாம் ப்ரீ புக் ஆஃபர் இருக்கு இல்லையா, அப்படி பிரியாவோடதை வந்து போட்டு முதல்ல அந்த ஸ்டைலஸ் எடுத்து அந்த ரெக்கார்ட் பிளேயரில் எங்கள் அப்பா வச்சு வந்து ஹே பாடல் ஒன்று, அந்த தருணம் வந்து இன்றைக்கும் எனக்கு பசுமையாக இருக்கு.
இளையராஜா பற்றி பேசும்போது உங்கள் அப்பாவும் கூட வந்துட்டு இருக்காரு.
ஆமாம் ஆமாம்
நீங்கள் சொன்னீங்கல்ல, உங்கள் அறை முழுக்க போஸ்டர்ஸ் இருக்கணும். இயல்பாக வந்து அந்த காலேஜ் டைம்லேயோ ஸ்கூல் டைம்லேயோ நிறைய நடிகர்களை தான் வச்சுருப்பாங்க. நீங்கள் வந்து நடிகர்களை வந்து லவ் பண்ணுவாங்க. அந்த நீங்கள் வந்து உங்களோட
ஆமாம் ஆமாம். என்னோட முதல் காதலன் இளையராஜா தான்.
நான் அதை எங்கேயுமே சொல்லுவேன், எப்பவும் சொல்லுவேன், என்னோட வாழ்க்கையின் இறுதி மூச்சு வரைக்கும் அவர் தான் முதல் காதலனாக இருக்க முடியும். ஏன்னா அவர் ரொம்ப அழகு. ஆக்சுவலாக நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு தமிழ் சமூகத்திற்கான அச்சசலான ஒரு முகம். அந்த பார்வையில் வந்து ஒரு தீர்க்கம் இருக்கும், ஒரு கர்வம் இருக்கும், அதுக்கப்புறம் ஒரு படைப்புலகத்தின் ஒரு ஞானக்கண் இருக்கும். அவர் பேர் ஞானசேகரன் தானே. அந்த மாதிரி அது அந்த முகம் வந்து அவ்வளவு, அந்த காலத்து முகம் நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு தெரில, இப்போ வேற மாதிரி ஆயிடுச்சு. அது ஒரு மாதிரி முடி நிறைய வச்சு ஒரு சைடாக வந்து வகுடு எடுத்து அந்த நகரமும் கிராமமும் சேர்ந்த ஒரு மனிதனா அவ்வளவு அந்த அந்த கருப்பு நிறத்துல ஒரு அழகு இருக்கும். அவரை அவ்வளவு நேசிச்சோம் நாங்கள். என் கூட வந்து அமுதான ஒரு பொண்ணு படித்தா. இந்த how to name it வந்தப்போ எங்கள் அப்பா வந்து அப்போல்லாம் வந்து என்னோட படிப்பறைன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு அலமாரி இருக்கும், அதில் புத்தகமாக இருக்கும், அது கூட வந்து ஒரு மேஜை இருக்கும். நான் +1 படிக்கும்போதே கதை எழுத ஆரம்பிச்சிட்டேன். எங்கள் அப்பா அவங்களோட கையால் ஒரு ஸ்பீக்கர் செஞ்சு கொடுத்தாங்க, ஒரு மோனோ ஸ்பீக்கர். அவங்களே வந்து டிசைன் பண்ணி அதை இழைச்சி ஸ்பீக்கர். அது எதுக்குன்னா அப்போ வந்து இந்த டிரான்சிஸ்டர்லேருந்து பெட் டைப் பிலிப்ஸ் இதுக்கு டேப் ரெக்கார்டர் வந்துட்டு, அதுலேருந்து அதில் கேட்டால் அந்த how to name இட்டோட டாரா டாரா டா டாரா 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 அவ்வளோ அந்த ஷிவரிங்லாம் உங்களுக்கு தெரியாது அதில். அப்போ அது ஸ்பீக்கரில் கேளுமான்னு சொல்லி, அப்போ எங்களுக்கு ஸ்டீரியோ வாங்க வசதி கிடையாது, மோனோ ஸ்பீக்கர் ஒன்று, அதை என்னோட வைக்க கூட இடம் கிடையாது. மேஜைக்கு கீழே ஒரு இது இருக்கும்ல, அதில் வச்சுருப்பேன். ஒரு பச்சை கலர் பெயிண்ட் அடித்து வச்சுருந்தாங்க அப்பா. அப்படி வந்து ஒரு அந்த நானும் அமுதாவும் பள்ளிக்கூடத்துக்கு சைக்கிளில் போகும்போது நாங்கள் இதை தான் பாடுவோம், டேரா டேரா. அப்புறம் பேக் மீட்ஸ் ஏதோ ஒரு டைட்டில் உண்டு அதில். ஒவ்வொரு நாளும் அந்த பேக் யார் அப்படின்னு அவரை தேடி போகிறது. இப்படி மோசாட் அப்படின்னா அவர் யார் என்ன, எங்களுக்கு வகுப்பில் நாங்கள் வந்து நிறைய வாசித்தது இளையராஜா பற்றி தான். வந்து அவர் என்ன பண்ணுறாரு என்ன பண்ணுறாரு இதே தான் பேச்சாக இருக்கும். இன்னைக்கு எப்படி வந்து ஒரு கிரிக்கெட் வீரரோ ஒரு சினிமா நடிகரோ வந்து இருந்தாங்களோ, அப்படி எங்களுக்கு அந்த காலகட்டத்தில் இளையராஜா தான். அவர் தான் ஹீரோ, மாஸ்ட்ரோலாம் கிடையாது, அவர் ஹீரோ எங்களுக்கு.
ஹீரோ தான். ஓகே, நீங்கள் வெஸ்டர்ன் இசையை பற்றி சொல்ல வந்தீங்கல்ல, இளையராஜாவை பற்றி பேசும்போது பெரும்பாலும் இளைய பேசும்போது அவர் வந்து ஒரு கிராமத்து இசையை வந்து கொண்டு வந்தார் அப்படின்னு பேசுவாங்க.
ஹீரோ.
அவர் எந்த அளவுக்கு ஒரு வெஸ்டர்ன் மியூசிக்கை தமிழ் சினிமாவில் கொண்டு வந்தாகட்டும், அது வெஸ்டர்ன் மியூசிக்கோட வெவ்வேறு பரிமாணங்களை எப்படி கொண்டு வந்தார் அவர் பாடல்களில்? அது
கிட்டார் கிட்டாரை வந்து முதல் முதல்ல தமிழ் சினிமாவில் இவ்வளோ விஸ்தாரமாக யூஸ் பண்ண மியூசிஷியன் அவர் தான் நினைக்கிறேன். நான் யாரையும் குறைச்சி மதிப்பீட்டு சொல்கிறேன்னு தவறாக நினச்சிக்க வேணாம். அதுக்கு முன்னாடி வாசித்த பிஜிஎம்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? ஒரு பல்லவிக்கும் சரணத்துக்குமான பிஜிஎம் தான் அந்த சரணத்துக்கும் அடுத்த சரணத்துக்குமான பிஜிஎம்மாக இருக்கும். இவர் அதில் மாற்றங்கள் கொண்டு வராரு. முதல் முறைலாம் ஒரு பிஜிஎம் வேற மாதிரி இருக்கு, அடுத்த பிஜிஎம் வேற மாதிரி இருக்கு. டேய் என்னடா இது அப்படின்னு பெரும் ஆச்சரியம். நல்ல ஞாபகம் இருக்கு. பிரியா படத்துல அந்த பிஜிஎம் மாறினதை பத்தியே நாங்கள் ஒரு மாசம் பேசிட்டு இருந்தோம். டேய் இதுல பாத்தியா இப்படி பண்ணா அப்படின்னு. அப்புறம் இந்த சண்டை வரும்ல ரஜினி கமல் மாதிரி, எங்க ஜென்ரேஷன் ரஜினி கமல், அந்த ரஜினி கமல் சண்டை மாதிரி இளையராஜா எம்எஸ்வி வரும், இளையராஜா அவங்க வரும், பயங்கரமா சண்டை வரும்.
எப்படி வந்து ஆக்கிரமிச்சார் இளையராஜா வந்து எம்எஸ்வி இடத்த? அந்த அதை எப்படி பிடிச்சார் தமிழ்நாட்டை? உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? எப்படி வந்து
நிறைய பேர் சொல்ல கேட்டிருக்கேன். கரெக்டாக அந்த 6:15 7 மணிக்கோ பிரசாத் லேபுக்கு அவரோட கார், அந்த கார் வந்து அந்த ஜெமினி மேம்பாலத்தில் போகும், அவர் இறங்கி போவார். அப்படி மெட்டிகுலஸாக தன்னுடைய வாழ்க்கையை அவர் வகுத்துக்கிட்டாருன்னா அதில் எவ்வளவு தூரத்திற்கு அவருக்கு ஈடுபாடு இருந்திருக்கும் ஒன்று. ரெண்டாவது அதை எப்படி துல்லியமாக வகுத்திருக்காரு. இன்னைக்கு நான் வந்து கதை எழுதுறேன், ஒரு நாள் காலையில் 6 மணிக்கு எந்திரிச்சு எழுதுவேன். அடுத்த நாள் வந்து கொஞ்சம் குளிருச்சுன்னா நல்லா போத்திட்டு தூங்கலாமான் இருக்கும். அதெல்லாம் மீறி அவர் வந்து எழுதுறாரு எழுதுறாரு எழுதுறாருன்னா, ஏங்குறாரு ஏங்குறாரு ஏங்குறாருன்னா அது எவ்வளவு அது அது ஒரு நம்ம நினைக்கிறோம் அவர் வந்து திறன் மட்டும் அப்படின்னு. அவர்கிட்ட ஒரு ஒழுங்கு இருக்கு. அந்த ஒழுங்கு தான் ஒழுங்கின்மையை பார்க்கும்போது அவருக்கு ஒரு கோபம் வருதுன்னு நினைக்கிறேன். அது எனக்கு ஓப்பு கிடையாது. என்னுடைய இளையராஜா கோவப்படக்கூடாது, என்னுடைய இளையராஜா யாரையும் திட்டக்கூடாது. எல்லாரும் சொல்லுவாங்க கடவுள்கிட்ட வந்து நம்ம வந்து எனக்கு கடவுள்கிட்ட பயபக்தியா நான் கேட்டதில்லை. எப்படி நீ எனக்கு இதை செய்யலாம், நீ என்னுடைய அந்த மாதிரி தான் நான் கேட்பேன்.
உரிமையாக தான், உரிமையாக தான்.
நீங்க வந்து ஒரு இசை ஞானி, எவ்வளவோ கடந்து வந்துட்டீங்க.
அப்போ உங்க இளையராஜா எப்படி இருக்கணும் அப்படின்னா
என்னோட இளையராஜா வந்து இன்னும் கொண்டாடப்படணும். அவர் எப்படி இருக்கணுங்கிறத விடவும் தமிழ் சமூகம் அவரை அவர் வாழும் காலத்திலேயே இன்னும் அதிகமாக கொண்டாடணும், ஆவணப்படுத்தணும். அவர் இன்னும் உயரிய இடங்கள்ல
இன்னும் ஆனால் ஒரு இளையராஜாவோட தீவிரமான ரசிகையா வந்து இன்னும் கொண்டாடப்படணும், இன்னும் இன்னுமே பெரிய அங்கீகாரம்
கொண்டாடணும், படணும் இல்லை, கண்டிப்பாக இந்த அரசாங்கம் அவரை கொண்டாடணும், செய்வாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு.
கொண்டாடணும்.
ஒருத்தர் வந்து அவர் காலத்திற்கு பின் செய்து எந்த புண்ணியமும் கிடையாது. உணர்வுகளுக்குள்ள வந்து அவர் சிக்கிட்டாரு. தமிழ் உணர்வுகளுக்குள்ள இளையராஜா இருக்காரு. நம்ம சொல்லலாம் தமிழ் சமூகம் இன்னைக்கு வந்து உணர்வுகள்லேருந்து வெளிப்பட்டு சோசியல் மீடியால எல்லாம் இருக்குன்னு. கண்டிப்பாக கிடையாது. அவர் திரும்ப வந்தாரே கௌதம் மேனன் படத்துல, அப்படியே ஒரு கம்பேக் கொடுக்க போறார் தலைவன் அப்படின்ட்டு உட்கார்ந்துருந்தா சாய்ந்து சாய்ந்துன்னு ஒரு பாட்டு, சாய்ந்து அந்த அந்த புது ஜென்ரேஷனை புரிஞ்சுக்கிட்டு ஒரு பாட்டு போடுறது இருக்கு இல்லையா, அதை கௌதம் மேனன் ஒரு முறை வந்து அந்த பாட்டை பாடி அவர் வந்து பேசியிருப்பார். அவர் ஒரு நியூ ஜென்ரேஷன் ஃபிலிம் டிரெக்டர், புது விதமான ஃபில்ம் மேக்கிங். 96 இயக்குனர் பிரேம் ஒரு புது நியூ ஜென் டிரெக்டர். ஆனால் அவங்க எங்கேருந்து அந்த ஊற்றை, உணர்வின் ஊற்றை எங்கேருந்து பிடிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நண்டு மாதிரி அது அங்கே போகுது. நண்டுன்னொன்னே எனக்கு அந்த நண்டு படம் ஞாபகம் வருது, அது சொல்லாமல் இருக்கவே முடியாது. தமிழ் சினிமாவில் மகேந்திரனும் இளையராஜாவும் செஞ்ச ஜித்து விளையாட்டுகள் எல்லாம் அவ்வளோ அற்புதமான பொக்கிஷங்கள். மெட்டி ஒலி காற்றோடு அதெல்லாம் இன்னைக்கு கேட்கும் போதும் அது பழைய பாட்டு மாதிரியே இல்லை. நீங்கள் சில பாடல்கள் கேட்டீங்கன்னு வைங்களேன், பழைய பாட்டுன்னு பேசுவது கிளியா இல்லை அப்படின்னா ஓ இது வந்து பழைய பாட்டு அப்படின்னு வந்து சொல்லுவோம்.
பழைய பாடல்.
என் இனிய பொன் நிலாவே கிடையாது. அதே மாதிரி இளையராஜாவுடைய ரேர் சாங்ஸ்னு ஒரு கலெக்ஷன் இருக்கு. அலை மீது தடுமாறுதே சிறு ஓடம், சுமை தாங்காமலே கரையேறும், சென்று சேரும் வரை இவள் பாவம் பாவம். அதாவது அந்த இதெல்லாம் வந்து உங்களுக்கு அதிகமாக இளையராஜாவின் பாடல்கள்னு வெளியே தெரியாத பாடல்கள். ஆனால் நீங்கள் இந்த பாட்டை உட்கார்ந்து ஒரு நாள் கேட்டீங்கன்னா இன்றைக்கும் அது கருத்தியல் ரீதியாகவும் சரி, உணர்வு ரீதியாகவும் சரி மிக சரியாக இருக்கும். மாடர்னிட்டியை எப்படி கரெக்டாக ட்ரெடிஷனோட மிக்ஸ் பண்ணணும், எங்கே எந்த ஒரு வேரியேஷனில் வெஸ்டர்ன் நோட்டை கொடுக்கணும், அதுலேருந்து எங்கே நீங்கள் அப்படியே டீவியேட் ஆகி ட்ரெடிஷ்னல் தமிழ் கல்ச்சருக்குள்ளே அந்த மியூசிக்குள்ளே வரணுங்கிறதுக்கு அழகி படத்துடைய சுந்தரி வந்தாளா அந்த மந்திரி தப்புல தப்புல
இதுவுமே ஒரு ரேர் சாங் தானே? ரேர் சாங்னா அதிகமாக பேசப்படாத சாங்.
அதிகமாக வந்து. ஆனால் அதில் ஸ்ரேயா கோசலோட குரல் இருக்கே, அப்பப்பா அப்படியே நந்திதா தாஸ் அப்படியே ஒரு ட்ராலி ஷாட் இருக்கும், அவங்க மூவ் ஆகி பாடிக்கிட்டே வருவாங்க. இந்த ஸ்ரேயா கோசலோட குரல் ஒலிக்கும் அப்படியே உள்ளுக்குள்ள ஆத்மாவுடைய ஒவ்வொரு நரம்புக்குள்ளேயும் வந்து இளையராஜா வந்து உட்கார்ந்துக்கிட்டு என்ன போதுமா அப்படின்னு தூரோட கால் மேலே கால் போட்டு கேட்குற மாதிரி இருக்கும்.
<laughs>